அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது இப்னு அப்துல்லா வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி வ அஹ்லி பைத்திஹி அஜ்மஈன். அம்மா பாத். மேலான என் அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, எங்கள் அனைவர் மீதும் அல்லாஹு தாலாவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று வேண்டியவனாக என்னுடைய இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அதாவது இந்த உரை முக்கியமான ஒரு தகவலை, முக்கியமான ஒரு விடயத்தை சுமந்து வருவதன் காரணமாக யாருடைய கையில் இந்த காணொளி கிடைக்கின்றதோ அந்த காணொளியை முக்கியமாக உலமாக்களுடைய வாட்ஸ்அப் குழுமங்களிலும் உலமாக்களுடைய குரூப்களிலும் ஏனையவர்கள் இந்த அதாவது இந்த காணொளியை அதிகமாக பகிர்ந்து கொள்ளுமாறு பணிவன்போடு வேண்டி வேண்டிக் கொள்கின்றேன். எங்களுக்கு தெரியும், எங்களுடைய அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவுடைய தெரிவு அண்மையில் அதனுடைய உறுப்பினர்கள், தலைவர், செயலாளர், பொருளாளர், ஏனைய உறுப்பினர்கள் தெஹிவளை ஜும்மா பள்ளி வாயிலில் தெரிவு செய்யப்பட்டார்கள். அதாவது பல எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும், பல எதிர்வாத பிரதிவாதங்களுக்கு மத்தியிலும், பல ஊடகங்களிலும் தலைமையை பற்றி, அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவை பற்றி மிகவும் தேவை தேவையில்லாத முறையில் மிகவும் மோசமான பேச்சுக்களை பேசியும் கூட ஏகமானதாக அதிகமான வாக்குகளின் மூலமாக மீண்டும் தலைவராக ஷேக் ரிஸ்வி முஃப்தி அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று செயலாளராக இருந்தவர் அர்க்கம் ஷேக் அர்க்கம் நூராமித் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று பொருளாளராக கலாநிதி அஸ்வர் அவர்கள் இருந்தார்கள். அந்த பொருளாளர் பதவி மாத்திரம் மா மாற்றிய மாற்றப்பட்டிருக்கின்றது. அதே போல் ஏனைய உறுப்பினர்கள் ஏனைய நிர்வாகிகளாக, உப தலைவர்களாக, உப செயலாளர்களாக பல பதவி தாங்குனர்கள் அகில இலங்கை மட்டத்தில் பல மாவட்டங்களிலிருந்தும் மிகவும் திறமையானவர்கள் அந்த அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுக்கு நிருப்பின நிர்வாக உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சந்தோஷம். அந்த ஜம்மியத்துல் உலமா, அந்த ஏசிஜேயு என்ன செய்ய வேண்டும், அவர்களுடைய கடப்பாடு என்ன, அவர்கள் சமூகத்துக்கு என்ன செய்ய வேண்டும், அவர்கள் உலமாக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய இந்த காணொலியுடைய நோக்கம். அதாவது ஏசிஜேயுடைய கடமை என்னவென்றால், ஏசிஜேயு என்ன செய்ய வேண்டும் என்றால், சமூகத்துக்கு எதிரான பிரச்சினைகள் வரும்போது, மார்க்கத்துக்கு எதிரான பிரச்சினைகள் வரும்போது அவர்கள் தாமதிக்காமல் உடனே அதற்கு ஆவண செய்ய வேண்டும், உடனே அதற்கு அவர்கள் பதில் கொடுக்க வேண்டும், உடனே அவர்கள் எழுத்து மூலமாக குறிப்பிட்ட ச குறிப்பிட்ட குழுவினரை சந்தித்து அதற்குரிய முடிவுகளை உடனடியாக பெற்றுக் கொடுக்க வேண்டும். இதுதான் ஏசிஜேயு, அதாவது ஓல் சிலோன் ஜம்மியத்துல் உலமாவுடைய முக்கியமான கடப்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போல் இன்னும் என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், கிட்டத்தட்ட இலங்கையில் பத்தாயிரத்துக்கும் அதிகமான உலமாக்கள், அதாவது ஏசிஜேவுடைய அடையாள அட்டையை பெற்ற உலமாக்கள் கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் இருக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஆல்மோஸ்ட் பத்தாயிரம் பத்தாயிரம் உலமாக்கள் இருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றேன். நான் கூட இதுவரையில் ஐ ஏசிஜேவுடைய அடையாள அட்டை பெறாத ஒரு ஆலிமாக இருந்து கொண்டிருக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரிகளே, அன்புக்குரிய அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடைய தலைவர் உட்பட ஏனைய குழுவினரிடத்தில் பணிவாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால், கிட்டத்தட்ட பத்தாயிரம் உலமாக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ஆல்மோஸ்ட் மூவாயிரத்தி ஐநூறு மஸ்ஜிதுகள் தான் இருக்கின்றது. அதே போன்று மத்ரஸாக்களை எடுத்துக்கொண்டால் லேடிஸ் மத்ரஸா என்றும் ஜென்ட்ஸ் மத்ரஸா என்றும் முந்நூறுக்கும் அன்னளவாக நான் சொல்கின்றேன், முந்நூறுக்கும் அதிகமாக, முந்நூறுக்கு குறைவாக, முந்நூறுக்குள்ளால் நானூறுக்குள்ளால் இருக்கலாம். ஆனால் பத்தாயிரம் உலமாக்களில் மூவாயிரத்தி ஐநூறு மத பள்ளி வாயில்கள், முந்நூறு மச்சி மத்ரஸாக்கள் என்று வைத்துக்கொள்வோம். குறைந்த உலமாக்கள் தான் இன்று பள்ளி வாயிலில் கடமை புரிகின்றார்கள். இதில் கடமை புரிய புரியக்கூடிய உலமாக்களுடைய விடயத்தை தான் நான் இந்த இடத்தில் பேச வருகின்றேன். எந்த அளவுக்கு என்றால், பள்ளி வாயில்களில் கடமை புரியக்கூடிய உலமாக்கள், மத்ரஸாக்களில் கடமை புரியக்கூடிய உலமாக்கள், ஏனைய உலமாக்களுடைய விடயத்தில் அகில இலங்கை ஜமியத்துலமா மற்றும் Muslim cultural affairs, Muslim cultural department இவை இரண்டும் உலமாக்களுடைய விடயத்தில் கூடிய க கரிசனை, கூடிய பங்களிப்பு காட்ட வேண்டும். மஸ்ஜிதுகளில் கடமை புரியக்கூடிய உலமாக்களுடைய விடயத்தில் உறுதியான, இறுக்கமான, ஆழமான, காத்திரமான முடிவுகள் செய்யப்பட வேண்டும். இதில் A C J U, cultural affairs, cultural department கட்டாயம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலமாக்களுடைய விடயத்தில் கட்டாயம் கண்காணிப்பு கண்காணிப்புகளை மேற்கொள்ள வேண்டும். பள்ளிவாசல் உலமாக்கள், பள்ளிவாசல் நிர்வாகிகள் என்று பார்த்தால் அன்புக்குரியவர்களே, நிர்வாகம் எப்படி பள்ளிவாசல் உலமாக்களோடு, ஃபேஷ் இமாம்களோடு நடந்து கொள்கின்றது? பள்ளிவாசலுடைய இமாம்கள் அடிமை போலதான் இன்று நிர்வாகத்தினரால் பயன்படுத்தப்படுகின்றார்கள். குந்து என்றால் குந்த வேண்டும், எலும்பு என்றால் எழும்ப வேண்டும், அங்கே போகக்கூடாது என்றால் போகக்கூடாது, உங்களுக்கு லீவ் இல்லை என்றால் லீவில் போக முடியாது. வீட்டில் ஒரு திருமணம் இருந்தாலும், குடும்பத்தில் ஒரு திருமணம் இருந்தாலும், அதே போன்று தன்னுடைய முக்கியமான தேவைகள் இருந்தாலும் உங்களுக்கு இன்றைக்கு லீவில் போக முடியாது என்று சொன்னால் லீவு எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட நிர்வாகத்துக்கு கீழே அதிகமான உலமாக்கள் அடிமை போன்று என்ன செய்கின்றார்கள்? கடமைகளை என்ன செய்ய, குடும்ப கஷ்டப்பாடு இருக்கின்றது, கஷ்டம் இருக்கின்றது, எங்களுக்கும் தேவை இருக்கின்றது, எங்களுக்கும் பிள்ளை குட்டிகள் இருக்கின்றது என்று நினைத்து அடிமை போன்று அதிகமான உலமாக்கள் இன்று பள்ளி வாயில்களில் கடமையை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, சம்பளம் ஒரு சொச்ச சம்பளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. லீவு மூன்று நாள் நான்கு நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவருடைய நான்கு நாள் லீவு, மாதாந்த லீவு நான்கு நாள் அல்லது மூன்று நாள் முடிவடைந்து விட்டால் அதற்கு பின்னால் அவருக்கு என்ன தேவை இருந்தாலும், குடும்பத்தில் யாராவது மரணித்தாலும் லீவ் எடுக்க முடியாது. ஏன் ஹதரத் உங்களோட லீவு முடிந்து விட்டது, லீவ் எடுக்க முடியாது. ஊரில் ஒருவர் மௌத்தாகி விட்டார், அந்த ஜனாசாவில் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும், ஹதரத் உங்களுக்கு லீவ் எடுக்க முடியாது. இப்படித்தான் அந்த நிர்வாகத்துடைய பதில் கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, அதே போன்று எத்தனை வருடம் அந்த ஆலிம் பள்ளிவாயில் கடமை புரிந்தாலும் அவருக்கு இடிஎஃப்பும் இல்லை. இடிஎஃப் என்பது எம்ப்ளாய்மெண்ட் ரெஸ்ட் ஃபண்ட் என் என் அது கூட இல்லை. அதே போல் முப்பது வருடம் இருபது வருடம் கடமை புரிகின்றார்கள் என்று வைத்துக்கொள்வோம். அன்புக்குரியவர்களே, இருபது வருடம் கடமை புரிந்தாலும் நிர்வாகம் சொன்னால், ஏதாவது சொன்னால் வெளியே போகும்பொழுது வித் எம்டி ஹேண்ட், வெறுங்கையோடு தான் அவர் போக வேண்டும். அதே போல் ஏசிஜேயு இலங்கை பூராக இருக்கும் எல்லா நிர்வாகத்தினருடன் ஒரு ஆரோக்கியமான ஒரு கலந்துரையாடலை ஏசிஜே அகில இலங்கை ஜெமியத்துலமா, முஸ்லீம் கல்ச்சரல் டிபார்ட்மெண்ட் இவை இரண்டும் நாடு பூராக இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுடைய நிர்வாகிகள் அவர்களுக்கு ஒரு கெதரிங், ஒன்று கூடலை வைத்து உலமாக்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், உலமாக்களை எவ்வாறு வழிநடத்த வேண்டும், உலமாக்கள் நி உலமாக்களோடு நிர்வாகம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு கெதரிங், ஒன்று கூடலை அவர்களுக்கு கட்டாயம் வைக்க வேண்டும். ஏனென்றால் நிர்வாகத்தில் இருப்பவர்கள், பள்ளிவாசலுடைய நிர்வாகத்தில் இருப்பவர்கள் அதிகமாக படித்தவர்கள் அல்ல, அதிகமாக படித்தவர்கள் அல்ல. இறைச்சி கடை செய்யக்கூடியவனும் அதே போன்று விவசாயம் செய்யக்கூடியவனும் அவனை இவனையும் தான் நிர்வாகத்தில் இருக்கின்றார்கள். அதனால் அந்த நிர்வாகத்தினர்களுக்கு படிப்பறிவு இல்லாததன் காரணமாக பள்ளிவாசலில் வேலை செய்யக்கூடிய உலமாக்களோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற அறிவு இல்லை. அதனால் கட்டாயம் நிர்வாகத்தினரோடு ஒரு கலந்துரையாடலை அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா முன்வைக்க வேண்டும். அதே போன்று உலமாக்களுடைய விவகாரங்களை கட்டாயம் ஆராய வேண்டும். உலமாக்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கின்றது, அவர்கள் அவர்கள் எத்தனையோ வீடற்றவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், ஹோம்லெஸ் உலமாக்கள் எத்தனையோ பேர் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவரையில் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா அவர்களால் முடியுமான அளவு செய்திருக்கின்றார்கள். ஆனால் இவருடைய பணியை விஸ்தரிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவுடைய பணி விஸ்தரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது. பல உலமாக்கள் நோயாளிகளாக நிர்கதியான நிலைமையில் பல குழந்தைகளுடன் பல குழந்தைகளுடன் எந்தவித வாழ்வாதாரமும் உதவியும் இல்லாமல் இன்று குலம் உலமா பல உலமாக்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள். பல உலமாக்கள் உலகத்தை விட்டு பிரிந்து மனைவி பிள்ளைகளுடன். அன்புக்குரியவர்களே, மனைவி என்ன செய்கின்றாள்? கணவன் இறந்து விட்டார். ஆலிம், அவருடைய அந்த மனைவியுடைய கணவன் ஆலிம் இறந்து விட்டார். இரண்டு பிள்ளைகள், மூன்று பிள்ளைகள், ஐந்து பிள்ளைகள். அவர்களுக்கு வாய் திறந்து செல்ல முடியாத கஷ்டமான நிலைமைகளை இவர்களுடைய விடயத்தில் கூடிய கரிசனை அகில இலங்கை ஜெமியத்துல் உலமா கல்ச்சரல் டிஃபா கல்ச்சரல் அஃபேர்ஸ் டிபார்ட்மெண்ட் செலுத்த வேண்டும். சில உலமாக்கள் அவருடைய கஷ்டங்களை வெளிக்காட்ட முடியாமல் பல உல குமர குமர குமரல்களுக்கு மத்தியில் நோயோடு பல குழந்தைகளோடு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பள்ளி அவர்கள் கடமை புரியக்கூடிய பள்ளி வாயில் கைவிட்டு விட்டால், மக்களும் அவர்களை கைவிட்டு விட்டால் எங்கே போவது, என்ன செய்வது, என்ன செய்யலாம்? ஒன்றும் செய்ய முடியாது. கையிலே பணம் இல்லை, தொழில் இல்லை, அதே போன்று வருமானம் இல்லை, வசதி இல்லை, என்ன செய்வது? யாரிடத்திலும் வாய் திறந்து செல்ல முடியாது. முதலாவது உலமாக்கள் ஒன்று சேர வேண்டும். இன்று மத்ரசாக்களில் மார்க்க கற்றி கல்வியை கற்ற உலமாக்கள் செல்வ செழிப்போடு வாழுகின்றார்கள் ஒரு சில உலமாக்கள். ஆனால் அவர்களிடம் போய் உதவி கேட்டாலும் இல்லை என்று சொல்லுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த உலமாக்கள் என்ன செய்கின்றார்கள்? பெரும் பெரும் புகழோடு அந்த மத்ரசாவில் கற்றதன் காரணமாக பெரும் பெரும் அந்த முஃப்தி இந்த முஃப்தி என்று கூறுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அவர்களுக்கு அதிகமான தனவந்தர்கள் உதவி செய்கின்றார்கள். ஆனால் அந்த பணத்தை வைத்து என்ன செய்கின்றார்கள்? உலமாக்களுக்கு உதவி செய்யவில்லை. அவர்கள் யாருக்கு உதவி செய்கின்றார்கள்? முஸ்லீம் அதா அதாவது களிமா அற்றவர்களுக்காக வேண்டித்தான் வீடுகளை கட்டி கொடுக்கின்றார்கள். இதே நேரத்தில் ஒரு ஆலிம் எனக்கு ஒரு வீடு கட்ட வேண்டும், எனக்கு ஒரு வீடு கட்டுவதற்கு உதவி செய்யுங்கள், வீடு இல்லாமல் இருக்கின்றேன் என்று கேட்டால், இல்லை, உங்களுக்கு இப்போது செய்ய முடியாது, பிறகு பார்ப்போம் என்று கைவிரித்து விடுகின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணீரும் கம்பளையுமாக பல உலமாக்கள் குடும்பத்தை வாழ் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். A C J U and Muslim Cultural def Department, you should arrange the meeting with trustee board, otherwise with the passing of the time, Na'udhu billahi minha, no one get the chance to pray with Jama'ah. யாரும் இமாமாக கடமை புரிய விரும்ப மாட்டார்கள். எத்தனை உலமாக்கள் என்று பீங்கான் கழுவி கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் சுய தொழில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பள்ளி வாயிலை யாரும் கடமையாக பள்ளி வாயிலில் கடமை செய்ய வேண்டும் என்று யாரும் விருப்பமுடைய விருப்பம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்றால் நிர்வாகம் செய்யக்கூடிய அநீதி, நிர்வாகம் செய்யக்கூடிய மோசமான செயலின் காரணமாக, நிர்வாகம் நடந்து கொள்ளக்கூடிய கேவலமான முறையின் காரணமாகத்தான் அதிகமான உலமாக்கள் பள்ளி வாயில்களை விட்டும் தூரமாக இருக்கின்றார்கள். அதாவது தொழுவதை விட்டல்ல, பள்ளி வாயிலுடைய கடமையை விட்டும் தூரமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அன்புக்குரிய ஏசிஜேவுடைய தலைவர் உட்பட ஏனைய நிர்வாக உறுப்பினர்கள், ஏசிஜேவுடைய நிர்வாக உறுப்பினர்கள், முஸ்லீம் கல்ச்சரல் டிபார்ட்மெண்ட் அஃபேர்ஸ், இவை இரண்டிடத்திலும் நான் வினயமாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால், சென்ற காலங்களை மறந்து விடுவோம். நாங்கள் உங்களுக்கு வேண்டுமென்றால் நான் உங்களுக்கு எத்தனை ஆலிம்கள் நோயுடையவர்களாக வீட்டிலே அடங்கி ஒடுங்கி இருக்கின்றார்கள். இன்றும் ஒரு ஆலிமுடைய உளக்குமுறலை நான் கேட்டேன் வாட்ஸ்அப் குழுமத்தினூடாக. அதே போன்று எத்தனை ஊர்களில் எல்லா கிராமங்களிலும் ஆலிம்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், பல இன்னல்களுக்கு மத்தியில் வாழ்வாதாரத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தேடுங்கள். அதாவது ஜம்மியத்துலமாவுடைய கிளை ஜம்மியத்துலமாக்கள் இருக்கின்றது, அதே போன்று மாவட்ட ஜம்மியத்துலமா இருக்கு, மாவட்ட கிளைகள் இருக்கின்றது. இப்படியாக கிளைகளுக்கு சொன்னால் யார் யார் நோயோடு இருக்கின்றார்கள் என்ற பட்டியலை தருவார்கள். கிட்னி, அதாவது கிட்னி பழுதாகிய எத்தனையோ உலமாக்கள் இருக்கின்றார்கள். அதே போன்று ஏனைய நோய்களுக்கு உட்பட்ட எத்தனையோ உலமாக்கள் இருக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஜம்மியத்துல் உலமாவுடைய தலையாய கடமை இந்த உலமாக்கள், இந்த கஷ்டப்படக்கூடிய வீடற்ற உலமாக்களை தேடுவது, கஷ்டப்பட்ட உலமாக்களை தேடுவது, நோய நோயுள்ள உலமாக்களை தேடி அவர்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பது. அதே போன்று ஒரு ஆலிம் மரணித்திருப்பார், அவருடைய குடும்பம், அவருடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும். அந்த அவருடைய குடும்பம் எப்படி இருக்கின்றது, என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றது, அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், பல பிள்ளைகளோடு அந்த மனைவி வாழ்ந்து கொண்டிருப்பாள், என்ன செய்ய வேண்டும் என்ற முடிவுகளை அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா கிளை ஜம்மியத்துல் உலமாக்களின் மூலமாக அவர்களுடைய விவரங்களை திரட்டுவது சாலச் சிறந்தது என்று நினைக்கின்றேன். அந்த ஜம்மியத்துல் உலமா செய்கின்றது மாஷா அல்லாஹ் தாராளமாக செய்து கொண்டிருக்கின்றது. உங்களுடைய பணி விஸ்தரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்று என்னுடைய இந்த காணொளியுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த என்னுடைய காணொளி முழு உலமாக்களுக்கும் சென்று அந்த இதன் மூலமாக உலமாக்களுக்கு பிரயோசனம் ஏற்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய காணொளியுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. யாருடைய கையில் என்னுடைய இந்த காணொளி தவழ்கின்றதோ நீங்கள் அடுத்த உலமாக்களுக்கும் அடுத்த குடும்பங்களுக்கும் இந்த காணொளியை ஷேர் பண்ணுமாறு பணிவன்போடு வேண்டி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.